Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல தொழிலாளர்களுக்கும் மேனேஜர்களுக்கும் இடையில நடக்கிற சண்டையை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா மேனேஜர் சர்வெண்ட் அப்படிங்கிற டாஸ்க் தான் போயிட்டு இருக்குது. இதுல போட்டியாளர்கள் வந்து ரெண்டு அணிகளா பிரிஞ்சிருக்காங்க. இந்த promo வை பொறுத்தளவுல மேனேஜரா இருக்கிறவங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க. ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா தொழிலாளர்கள் யாருமே மீட்டிங்க்கு வராம இருக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் அருண் வந்து டாய்லெட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி மெயின் டோரை திறக்கிறதுக்கு நின்னுகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல என்னப்பா நாங்க மீட்டிங்காக இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறோம், மீட்டிங் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்க டாய்லெட் போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தொழிலாளர்கள் எல்லாருமே அருண் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க எல்லாருமே மீட்டிங்க்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல அத்தியாவசிய தேவைக்காக போறதை எப்படி நீங்க தடுக்க முடியும், நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் வந்து என்னப்பா நாங்க மீட்டிங்காக இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க வேணும்னே பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் உள்ள விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அருணை பொறுத்தளவுல நான் போயே தீர்வேன்னு நிற்கும் போது முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, அப்படியே நீ போகணும்னு நினைச்சேன்னா நீ போட்டு இருக்கிற தொழிலாளர் ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு உள்ள போ, டாஸ்க்ல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே அருண் வந்து நீ என்ன பெரிய பிக் பாஸா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறமா தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து மேனேஜர்கிட்ட பேசுறதை காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க யூனியன்ல எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிருக்கோம், தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் மேனேஜரோட மீட்டிங்ல கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க யூனியனோட முடிவு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த நேரமும் முத்துக்குமரன் சொல்றாரு, என்னப்பா இது மேனேஜரோட மீட்டிங், அப்படி இருக்கும்போது அவங்க கூப்பிடுறவங்க தானே வரணும், உங்க யூனியன் முடிவு எப்படி இங்க செல்லுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இருந்தாலும் தொழிலாளர்கள் எல்லாருமே நாங்க எங்க யூனியன் முடிவு படி தான் நடப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. மேனேஜரா இருக்கிறவங்க யாருமே அதை ஏத்துக்கல. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் சரியா போற மாதிரி இல்ல, இந்த வீடு ரன் ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கறத அவங்களே முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல மீதம் உள்ள தொழிலாளர்கள் எல்லாரையுமே கைக்குள்ள போட்டுட்டு இந்த டாஸ்க்ல நான் ஒரு மாஸ் ஹீரோவா தெரியணும் அப்படிங்கறதுக்காக பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவருக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. ஆமா தானங்க, அருண் பிரசாத் அவர் வண்டியை ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவரை வச்சிருக்காரு அப்படின்னா டிரைவர் நேரத்துக்கு வண்டி ஓட்டணுமா இல்லனா அருணோட தேவைக்கு அவர் வண்டி ஓட்டணுமா அப்படிங்கறது நமக்கு புரியல. கொஞ்சம் கூட பேசிக் சென்ஸே இல்லாம சும்மா சண்டை போடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பல கலவரங்கள் வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். அதே மாதிரி முத்துக்குமரன் வந்து இவ்வளவு நாள் அமைதியா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த டாஸ்க்ல மனுஷன் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.